Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் எஸ்ஆர்எஸ் ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாம் கட்ட தேர்தல் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறுது. பாஜக இந்த முதல் கட்ட தேர்தலிருந்தே ஒரு பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த சூழலில் இந்த இரண்டாம் கட்ட தேர்தலும் இந்தியா கூட்டணிக்கே சாதகம் அப்படின்னு சமூக வலைதளங்களில் பதிவுகள் வர்றதை நம்ம பார்க்குறோம். எளிதில் வெற்றி பெறக்கூடிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய karnataka வில் கூட இந்த முறை வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த இரண்டாம் கட்ட தேர்தலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் congress உடைய முகம் வந்து ஏறுமுகமாக தான் இருக்கிறது. இல்லை, மாற்றுக்கருத்தில் ஏழு கட்டத்துக்குமே ஏறுமுகமாக தான் இருக்கவும் போகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுடைய அநீதியான இந்த பத்தாண்டு கால ஆட்சி என்பது தெள்ள தெளிவாக மக்கள் இடத்துல ஒரு பாடத்தை புகட்டி இருக்கு. இன்னைக்கு நீங்கள் வீதி எங்கும் போயிட்டு யார்கிட்ட கேட்டிங்கனாலும் சரி, பாஜக ஆட்சி நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா டைரக்டாக சொல்லுவாங்க, ஐயோ ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படின்னு. பாமர மக்கள் அளவுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது பாஜகவுடைய அரசு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் கட்ட தேர்தலில் மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடு மக்கள் இடத்துல congress கட்சிக்கு இருந்தது, ரெண்டு இந்தியா கூட்டணிக்கு இருந்தது. ரெண்டாவது கட்ட தேர்தலையும் மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறது. இன்னைக்கு karnataka கேரளாவுக்கு தேர்தல் நடக்கிறது. இப்போ karnataka வில் இது மாதிரியான அரசியல் சூழ்நிலையை, கேரளாவில் இது மாதிரியான அரசியல் சூழ்நிலையை வந்து பாஜக கட்டவிழ்த்து விட்டுருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் ஆல்ரெடி ஒரு ரூபா வரி கொடுத்தோம்னா மத்திய அரசுக்கு நம்மளுக்கு வெறும் இருபத்தொம்போது பைசா தான் கிடைக்குது. அதே மாதிரி karnataka வுக்கு congress ஆளுகின்ற மாநிலம் என்கிறனால வெறும் பதினஞ்சு பைசாவை தான் தருகிறது மத்திய அரசு. இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக karnataka மாநிலம் ஆறு மாத காலங்களாக மிகப்பெரிய வறட்சி நிலவி வருகிறது. அங்கே பதினேழாயிரத்தி நானூறு கோடி ரூபா அங்கே இருக்கக்கூடிய karnataka congress கட்சி மத்திய அரசிடமிருந்து உதவி கேட்டது. அந்த உதவி கேட்டதுக்கு வடிவேல் கையை காட்டுறது போல ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நேரடியாக கையை விரித்து விட்டது மத்திய அரசு. அதன் காரணமாக இங்கே எப்படி நம்மளுடைய எய்ம்ஸுக்கு வந்து ஒத்த செங்கல் எடுத்து போராட்டம் பண்ணோம், அதே மாதிரி நேரடியாக அங்கே karnataka மக்கள் சொம்பை தூக்கி போராட்டத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சொம்பு தான் மிச்சம் பாஜகவை நம்பினா அப்படின்ற அளவுக்கு karnataka மக்களை இழிவு நிலைக்கு தள்ளி விட்டது பாஜக அரசு. அப்போ மக்கள் எல்லாம் எந்த நிலைமையில karnataka வில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுடைய எதிர்ப்பு நிலைப்பாடு தெல்ல தெளிவாக தெல்ல தெளிவாக கிளீன் ஸ்வீப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மிகப்பெரிய congress இன் ஆதரவு நிலைப்பாடோடு ராகுல் காந்தியுடைய அலை வீசுகிறது karnataka வில். இப்போ நேரடியாக ஒரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை அங்கே என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிங்காயத்துடைய மடத்தின் தலைவராக இருக்கவர் அல்லது திங்களேஸ்வர் சுவாமிகள், அவர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தார்வாடு தொகுதியில் இந்த முறை மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பிரகலாத் ஜோஷிக்கு எதிராக போட்டியிடுகிறார். அவர் சொல்றாரு, இந்த karnataka வில் உங்களுக்கெல்லாம் தெரியும், karnataka வில் லிங்காயத் மற்றும் ஒக்காலிகர் சமுதாயம் தான் மிகப்பெரிய சமுதாயம். போன முறை பாஜக வெற்றி பெற்றதற்கான காரணம் சட்டமன்றத்திலையும் சரி எம்பியுடைய எலெக்ஷன்லையும் அறுபது பர்சன்ட் ஆதரவு நிலைப்பாடோட வாக்கு வங்கிகளை லிங்காயத் சமுதாயம் அளித்தது. இந்த லிங்காயத் சமுதாயத்துடைய மடாதிபதியோட தலைவர் தான் திங்களேஸ்வர் சுவாமிகள். அவர் என்ன பண்றாரு இந்த நேரத்துல? மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி போட்டியிடு போட்டியிடுகின்ற நாடாளுமன்ற தார்வாத் தொகுதியில நேரடியாக இவரும் போட்டியிடுறார். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? வீரசைவ லங்க லிங்காயத்த அனைவர் சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய பேரிடராக இருக்கிறது பாஜக ஆட்சியும் கட்சியும் சொல்லி நேரடி குற்றச்சாட்டை பாஜக மீது வைக்கிறார். அங்க ஒரு மிகப்பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. இப்போ இங்க இப்போ karnataka வில் மிகப்பெரிய செட்பேக். லிங்காயத்துடைய முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க லிங்காயத் சமுதாயத்தில். அப்ப அந்த இடத்துலையும் கிளீன் ஸ்வீப் ஆகப்படுது. ஒரு சமுதாயமே எப்படி குஜராத்தில் வந்து ராஜ்புத் சமுதாயம் எதிர்ப்பாக இருக்கிறதோ பாஜகவுடைய நிலைப்பாடுக்கு, இங்கே லிங்காயத் சமுதாயமும் தெல்ல தெளிவாக எதிர்ப்பு நிலைப்பாடோடு இருக்கு. ஒக்காலிகர் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய டி கே சிவகுமார் அவர்கள் இருக்கிறாங்க, லிங்காயத் சமுதாயத்துக்கு சித்தராமையா அவர்கள் இருக்கிறாங்க. இப்படி இரு சமுதாயத்தின் தலைவர்களாக congress கட்சியில் இருக்கும்போது முழுக்க முழுக்க congress கட்சியுடைய ஆதரவு நிலைப்பாடுல அங்க இருக்கக்கூடிய karnataka மக்கள் எல்லாம் தெளி தெளிவாக இருக்கிறாங்க. இன்னொன்று, நகர்ப்புற வளர்ச்சியில நேற்று கூட இளைஞர்கள்ட்டெல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க இந்தியா டுடே சேனல்ல. அப்படி எடுக்கும் போது தெளிவாக சொல்றாங்க, பாஜக கட்சி என்ன மாதிரியான வளர்ப்பு திட்டங்களை அறிவிச்சிச்சு. பசவராஜ் பொம்மை நாற்பது பர்சன்ட் ஊழல் மிகுந்த மாநிலமாக அங்கே வச்சிருந்தாரு. இங்க எந்த வளர்ச்சியுமே இல்லை, உட்புற வளர்ச்சியே இல்லை, ரோடு வசதிகள்லாம் கம்மியாக இருக்குது. இப்போதான் congress கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீடிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பெங்களூர்லாம் போயிருந்தேன். அப்போ தெள்ள தெளிவாக ஒரு டிரைவர் வரைக்கும் சொல்றாரு, இன்றைக்கு வந்து பெண்கள் எல்லாம் இலவசமாக பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது, இரநூறு யூனிட் இலவசங்களை தெளிவாக congress கட்சி கொடுத்துருக்கிறது. இதையும் தாண்டி அன்னபாகியா திட்டம் ஃப்ரீ, அந்த ரேஷன் திட்டத்தில் பத்து கிலோ அரிசி கொடுக்கறது. அந்த அன்னபாகியா திட்டத்துக்கு நேரடியாக மத்திய அரசு என்ன பண்ணுச்சு, food food corporation of India மூலியமாக எங்களிடம் போதுமான அளவுக்கு இருப்பு இல்லை அப்படின்னு சொன்ன அதே மத்திய அரசு இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில ஃப்ரீ ரேஷனை கொண்டு வருது. எவ்வளோ பெரிய பொய் நாடகம் போடுறாங்க பாருங்க. அதாவது இவங்களுக்கு தேவைன்னா இருக்குன்னு சொல்றதும் தேவையில்லைன்னா இல்லைன்னு சொல்றாங்க. karnataka மாநிலத்தில் அன்னபாக்கிய திட்டத்தை சித்தராமையா அவர்கள் அறிவித்தார். அஞ்சு கிலோ அரிசி வழங்கிட்டு இருந்தது பாஜக கட்சி. திரும்பி அஞ்சு கிலோ கூடுதலாக வழங்கணும்னு சொன்னோன்னே ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா நேரடியாக வந்து எங்களிடம் தானியங்கள் எல்லாம் கையிருப்பு இல்லை அப்படின்னு கைவிரித்து விட்டு நேரடியாக பணத்தை அக்கௌண்ட்ல போட்டுருங்கன்னு சொல்லி இதே மத்திய அரசு இன்றைக்கு எல்லா மாநிலங்கள்லையும் நேரடியாக ஃப்ரீ ரேஷன் தருவோம்னு சொல்லுது. அப்ப karnatakaவில் congress ஆட்சியில் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக மக்களை வஞ்சிக்கிறது பாஜக அரசு. தெள்ள தெளிவாக இருக்குல்ல, நிரூபணமாகுதா இல்லையா? இதை தான் சொல்றோம். இந்த பக்கம் கேரளாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் எப்படி எய்ம்ஸ் தரேன்னு உருட்டினாங்களோ அதே உருட்டை தான் அங்கேயும் உருட்டி இருக்கிறாங்க. கேரளாவில் வந்து எய்ம்ஸ் திறக்கப்படும் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு வரைக்கும் எய்ம்ஸ் திறக்கல. ஆயுர்வேதத்துக்கான தேசிய பல்கலை திறக்கப்படும் சொன்னாங்க, அதுவும் திறக்கல. எதை எல்லா மாநிலங்கள்லையும் பொய்யை மட்டுமே பிரதான கொள்கையாக வச்சுக்கொண்டு இந்திய நாட்டு பிரதமரும் சரி பாஜக கட்சியும் சரி பொய் பிரச்சாரங்கள் மட்டுமே மேற்கொண்டு வருது.
raghul gandhi அவர்களும் வீடியோ வெளியிடுறாரு.
அரசியல் சாசனம் மற்றும் ஜனநாயகத்தை காக்கணும்னா நீங்கள் வாக்களிங்க, சரியாக தேர்ந்தெடுத்து வாக்களிங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. karnataka வில் கூட prakash raj அவர்கள் சொல்லியிருக்கிறார், வாக்களித்து விட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. நான் வந்து வெறுப்புக்கு எதிராக வாக்களித்தேன் அப்படின்னு சமூக வலைதளங்களில் பேசுகிறாரு. அவர் க கடந்த சில நாட்களாகவே பாஜகவை விமர்சிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இந்த முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் நூற்றி ரெண்டு, எண்பத்தொம்பது, கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஒரு தொகுதி வந்துடுது. இதில் வந்து இந்தியா கூட்டணிக்கு அதிக அளவு இடங்கள் கைப்பற்றப்படும்னு பெரும்பாலான கருத்து கணிப்புகள்லாம் வருது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இங்கே பாருங்களேன், தான் சொன்னேன், ஒவ்வொரு மாநிலத்துக்கு எடுத்துக்காட்ட சொன்னேன். எல்லா மாநிலத்தையுமே வஞ்சிக்கிற கட்சியாக ஆட்சியாக தான் பாஜக அரசு இருந்து வந்திருக்கு. ஒவ்வொரு இடத்துல தெரியுதுங்க. நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் தான் மூடி வைப்பீங்க? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்க. இன்றைக்கு வந்து எது மாதிரியான ஆட்சி வந்து தமிழகத்தில் ஆளுநர் அவர்களை வச்சு எது மாதிரியான பிற்போக்கு ஆட்சி நடத்தியது என்பது மக்கள் நன்கறிந்த உண்மை. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நேரடியாக ஒரு கொட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஆளுநர் ரவி சவுண்டவே காணோம். எங்க இருக்கிறாருன்னே தெரியல. நோட்டீஸ் அடிச்சு ஓட்டணும் போல இருக்கு. ஆளுநர் ரவி அவர்களே எங்க இருக்கிறீர்கள்னு போஸ்ட் அடிச்சு தான் ஓட்டணும். அந்த அளவுக்கு காணாம போயிட்டார். முன்னாடி ரொம்ப வைரலா இருந்தாரு, தேவையில்லாத குட்டியை குழப்பிட்டு இருந்தாரு. நேரடியாக உச்சநீதிமன்றம் தலையிட்டோன்னே உடனே கப்சிப்புன்னு ஆயிட்டாரு. இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இது மாதிரி எல்லா மாநிலங்களையுமே கொள்ளைப்புற ஆட்சி பிடிக்க வேண்டும்ன்றது மத்திய அரசை வைத்து ஆளுநர் மூலியமாக தேவையில்லாமல் அரசாங்கத்தில் தலையீடு வருவது, இவர்களெல்லாம் சட்டம் அமலாக்கப்பட்டா அந்த சட்டத்தை வந்து நிலுவையில் போடுறது, இது மாதிரி பல்வேறு இடத்துல கோப்புகளை நிலுவையில் போடுறது, இது மாதிரி எல்லா இடத்துலையும் சில இடத்துல சில பில்லுகளை வந்து மணி பில்லாக மாற்றி விட்டுறது, நேரடியாக குடியரசுத் தலைவிக்கு ஒப்புதலுக்கு அனுப்புறது, அது மூலியமாக காலதாமதம் பண்றது, எல்லா இடத்துலையுமே பாஜக அரசு என்பது ஒரு இடத்துல ஒரு மக்களுக்கு தேவைப்பட்ட எல்லா நல வசதிகளையுமே பொறுத்து கொள்ள முடியாம நேரடியாக பாஜகவுடைய டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றாங்கல்ல, இங்கு மா மத்தியிலும் பாஜக மாநிலம் பாஜகவாக இருந்தால் அந்த மாநிலங்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்துவிட்டு இந்த பிராந்திய கட்சிகள் மாநிலத்துக்கு ஏற்பால் போல ஒவ்வொரு கட்சி இருக்குல்ல, அந்த கட்சிக்கெல்லாம் ஓர வஞ்சனை செய்கிறது பாஜக அரசு. இதை மக்கள் நன்கு அறிஞ்சுக்கிட்டாங்க. அதன் காரணமாக தான் முதற்கட்ட தேர்தலையும் ரெண்டாவது கட்ட தேர்தலையும் தெல்ல தெளிவாக மக்கள் எல்லாம் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க. அதை அதை நீங்கள் வெளிப்படவே பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து ஒவ்வொரு தெருவுலையும் போயிட்டு ஒவ்வொரு டீ கடையில் உட்காந்து கேட்டால் கூட தெரியும் யார் இன்னைக்கு வரக்கூடாதுன்றது. யார் வரணுன்றதை விட இன்றைக்கு யார் வரக்கூடாதுன்னு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதன் காரணம் தான் congress கட்சியுடைய வளர்ச்சி என்பது ஏறுமுகம் என்பது தெல்ல தெளிவாக இந்த ரெண்டு கட்ட தேர்தலையும் இருக்கிறது.
சமீப காலமாகவே எதிர்க்கட்சிகள் எல்லாமே தேர்தல் ஆணையத்தை ஒரு விமர்சன ரீதியாகவே சொல்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் பிரதமர் மோடி அவர்களையும் சரி, raghul gandhi அவர்களையும் சரி, ஏப்ரல் இருபத்தி ஒம்பது காலை பதினோரு மணிக்குள்ள விளக்கம் அளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறாருன்னு congress கட்சி தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்திருந்தாங்க. raghul gandhi அவர்கள் வந்து நாட்டில் பிரிவினையை தூண்டும் விதமாக தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாருன்னு சொல்லி பாஜகவும் புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த தேர்தல் ஆணையம் விமர்சனத்துக்கு வந்து பதிலடி கொடுத்ததா பார்க்கலாமா?
இல்லை, இங்கே பாருங்க, தேர்தல் ஆணையம் குறித்து மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. என்னை பொறுத்தளவில் நான் தேர்தல் ஆணையத்துடைய நியமனம் என்பதே மிகப்பெரிய சந்தேகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு கேள்வியாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது உச்சநீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸ் விதிமுறைகள் என்பது நேரடியாக மத்திய அரசின் மூலியமாக நியமிக்கப்படுவர் ஒருவர், நே அதற்கடுத்து உச்சநீதிமன்றத்தின் மூலியமாக ஒருவர் நியமிக்கப்படுவார், எதிர்கட்சி மூலியமாக ஒருவர் இருப்பார். அப்போ அந்த அந்த ஈக்குவல் ரைட்ஸ் என்பது ஆளுங்கட்சி என்பது தான் மத்திய அரசு, எதிர்கட்சி என்பது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவவாதின்னு ஒருத்தர் இருப்பார் தலைவராக. இதில் மத்தியஸ்தம் செய்வதற்கு நீதிமன்றம் இருந்துச்சு. இதை என்ன பண்ணிட்டாங்க பாஜக அரசு, இவர்களுடைய மிருகபலத்தை கொண்டு, ஆட்சியுடைய மிருகபலத்தை கொண்டு அந்த உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியில் ஒரு பிரதிநிதித்துவத்தை எடுத்துட்டு இந்திய நாட்டு பிரதமர் யாரை கை காட்டுறாரோ அந்த அமைச்சரே இன்னொருத்தவரா தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய குழுவில் இருக்கலான்ட்டு. இப்போ பாருங்க, மத்திய அரசுன்றதும் பாஜக கட்சி தான், அதே நேரத்தில் இந்திய நாட்டு பிரதமருடைய ஒரு அமைச்சர் என்பதும் அவங்க கட்சி சார்ந்தவர் தான். இப்போ மூணு பேர்ல ரெண்டு பேரும் ஒரே சித்தாந்தத்தின் பால் இருந்துட்டாங்கன்னா அப்ப இது எதன் பால் எப்படி ஒரு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறக்கூடிய கருத்துக்கள் எப்படி எங்க உலா வரும்? இங்க யாருக்கு க கருத்து தெரிவிக்கக்கூடிய அதிகப்படியான சக்தி இருக்கும்? மூணு பேர்ல ரெண்டு பேர் உங்க ஆளு, நான் ஒரு ஆள், நான் ஒரு ஆள் ஓட்டு போட்டால் நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்ப ரெண்டு பேர் சொல்ற கருத்தை தானே இன்னைக்கு அரசாங்கம் ஏத்துக்கும். அப்ப பாஜக கட்சிக்கு யாரெல்லாம் சித்தாந்தத்துக்கு ஏற்பார் போல இருக்கிறார்களோ அவர்களை தான் ஆணையர்களாக நியமித்திருக்கிறது என்றுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதுக்கு எடுத்துக்காட்டாக எஸ் எஸ் சந்து மற்றும் ஞானேஷ்குமார் இன்றைக்கு தேர்தல் ஆணையர்களுடைய மூவர் குழுவில் இருக்கார். ராஜீவ்காந்தி வந்து தலைவராக இருக்கார், மிச்சம் ரெண்டு பேரும் கூட இருக்கிறாங்க. இந்த எஸ் எஸ் சந்து மற்றும் ஞானேஷ்குமார் ரெண்டு பேருமே ஐஏஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேட்ச், ரெண்டு பேருமே ஒரே பேட்ச்மேட். இதுல வந்து எஸ் எஸ் சந்து அவர்கள் உத்தரகாண்டை சேர்ந்தவர், ஞானேஷ்குமார் அவர்கள் கேரளாவை சார்ந்தவர். இந்த எஸ் எஸ் சந்து அவர்கள் நேரடியாக இந்த தேசிய நெடுஞ்சாலையத்துடைய ஆணையத்தின் தலைவராக இருந்தவர். இந்திய நாட்டு பிரதமர் நேரடியாக திறந்து வைத்த எல்லா நெடுஞ்சாலைகளுடைய வேலைகளையுமே இந்த எஸ் எஸ் சந்து அவர்களுடைய தலையீடு என்பது தெள்ள தெளிவாக இருந்தது. ரெண்டாவது எடுத்துட்டீங்க ஞானேஷ்குமார், இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உள்துறை அமைச்சருடைய குழுவிலையும் amithshah அவர்களுடைய உள்துறையுடைய அமைச்சகத்திலையும் அதே மாதிரி கூட்டுறவுத்துறை அமைச்சகத்திலையும் amithshahவுடனே வேலை பார்த்திருக்கிறார். இன்னும் மேலே சொல்ல போனால் ஜம்மு அண்ட் காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக அறிவிக்க வேண்டும் என்பதில் மும்முரம் காட்டியவர் ஞானேஷ்குமார். முன்னூத்தி எழுபது ஆர்டிகளை கொண்டு வருவதில் மும்முரம் காட்டியவர் ஞானேஷ்குமார். இதை தாண்டி நாடாளுமன்றத்துடைய விவகாரத்துறையின் குழு தலைவராக இருந்த இவர், அந்த பார்வையாளர்களுடைய மாடம் இருக்குல்ல நாடாளுமன்றத்தில், அதுல பத்திரிகையாளர்கள் போய் அமரலாம், அதை ரத்து செய்தவர் இந்த ஞானேஷ்குமார். இப்ப புரியுது அந்த சித்தாந்தம்லாம் பாருங்க. ஒரு பக்கம் பிரதமர் மோடிக்கு நெருக்கமானவர், இன்னொரு பக்கம் amithshahக்கு நெருக்கமானவர். அப்ப இந்த ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையராக இருந்தா இந்த இடத்துல எப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் செயல்படும் அப்படின்ற கேள்வி இங்க கே கேள்வியாக எழும்புது. மக்களிடத்துல இதே சந்தேகமாகவும் எழும்புது. கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி இருநூறு பேர்கள் நேரடியாக புகார் தெரிவித்தார்கள் election கமிஷனிடம். இது மாதிரி இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சு என்பது ஒரு சமுதாயத்தையும் ஒரு மதத்தையும் அச்சுறுத்தும் வகையில் இருக்குது, இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று கூறியும் கூட இன்று வரைக்கும் மௌனம் காத்து விட்டு நோட்டீஸ் அனுப்புறாங்க பாஜக. உங்களுக்கு புகார் அளிச்சாச்சுல, நீங்க நேரடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? எதுக்கு பதில் கேட்குறீங்க? ஏன் இப்படிதான் வந்து Karnataka ல ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா அவர்கள் ஹேமா மாலினி குறித்து பேசினாங்க. உடனடியாக சூமோட்டாக தன்னிச்சையாக வந்து நேரடியாக தேர்தல் ஆணையமே ஒன்பது மணி நேரம் தடை விதித்தாங்க பிரச்சாரம் பண்றதுக்கு. அதே மாதிரி ஆந்திரா மாநிலத்துடைய முதலமைச்சர் ஒய் எஸ் ஆர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சந்திரபாபு நாயுடு குறித்த கருத்து சொன்னதுக்கு உடனடியாக மன்னிப்பு கூற சொன்னாங்க. அப்ப ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் பாஜக கூட்டணியில் இருக்கிறார். அப்ப எது மாதிரியான போக்கை இந்திய தேர்தல் ஆணையம் கையாளுகிறது என்பதை இது மூலியமாக தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதை தான் சொல்றேன், தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு என்பது மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று தவிர அவநம்பிக்கையை ஊட்டக்கூடாது. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் C N N, New York New York Times, B B C போன்ற எல்லா சேனல்லையும் இஸ்லாமோபோபிக் ஐடியாலஜியில இந்திய நாட்டு பிரதமர் பேசுறான்னு பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவ்வளவு பெரிய அவப்பெயர் ஏற்படுது. இது குறித்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் வாய் திறக்கல. இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிற்போக்குத்தனமாக இருக்கிறது. இதுதான் சொல்றோம், முழுக்க முழுக்க மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு அத்துமீறும் வகையில இந்திய நாட்டு பிரதமர் செயல்பட்டும் கூட இன்றைக்கு வாய் மூடி மௌனம் காக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். காரணம், இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறதுனால தான். இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் இந்த குழுவில் இருப்பதனால தான். இதை தான் நாங்கள் சொல்லி காட்டுறோம். ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துடைய என்ன செயல்பாடு என்பது எனது கேள்விக்குறியாக இருக்கிறது, விமர்சிக்கும் வகையில் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இது தன்னாட்சி பெற்ற நிறுவனம். தேர்தல் ஆணையமே ஒரு சாராருக்கு போயிடுச்சுன்னா வேறு யார்கிட்ட நம்மளுடைய கருத்து சொல்றது? இதுதானே இங்கே இருக்கக்கூடிய கருத்து. இதை தாண்டி இந்திய நாட்டு பிரதமர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு ஐபிசி இந்திய தண்டனை சட்டத்தை விதிச்சிருக்கலாம். Rajasthan இல் பேசிய பேச்ச கருத்துக்கு இந்திய தண்டனை சட்டம் one fifty three A, two ninety four, two ninety five, five nought five என்ற எல்லா இந்திய தண்டனை சட்டத்துக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தேர்தல் நடைமுறை விதி இருந்தும் கூட இந்திய தேர்தல் ஆணையம் மௌனமாக இருக்கிறது. நேரடியாக இதே வார்த்தையை ராகுல் காந்தி பேசியிருந்தா இந்நேரம் என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க, தகுதி நீக்கம் செஞ்சாங்களே ஒரு வார்த்தைக்காக. அப்போ எது மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் இன்னைக்கு இந்திய நாட்டில் நடந்து வருதுன்னு பார்க்கறதுக்கு தான் இந்திய நாட்டை குறித்து எல்லா ஊடகங்களும் வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு. இன்றும் வாய் திறக்காமல் இருக்கிறார் இந்திய நாட்டு பிரதமர். இன்னும் அதே மாதிரி பேசுறதை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு கட்ட தேர்தலில் அவர்களுக்கு பயம் என்பது தொற்றி கொண்டது. அதன் காரணமாக தொடர்ந்து மததுவேஷங்களை அவிழ்த்து விடுகிறார் இந்திய நாட்டு பிரதமர். ஏன்னா சாதனை ஒன்றும் இல்லை, எது நலத்திட்டங்களும் மக்களுக்கு கொடுக்கல, விலைவாசி உயர்ந்துருச்சு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிருச்சு, வறட்சி அதிகமாயிருச்சு, எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்கும்போது அவர் கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் மதம் என்ற ஒரு ஆயுதம் தான். அந்த மதத்தை வைத்து அரசியல் செய்கிறார் இந்திய நாட்டு பிரதமர். எல்லா இடத்துலையும் வெளிப்படையா இந்த அறுபது ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் யாருமே எந்த பிரதமரும் பேசிராத வகையில இந்த பிரதமர் மட்டும் நேரடியாக ஒரு மதத்தை குறித்தும் அவதூறு பரப்புகிறார். ஒரு உண்மை சம்பவமா இருந்தா கூட பரவாயில்ல, என்னென்னலாம் சொல்லலையோ அத்தனையுமே சொன்னதா சொல்றாரு.
அப்போ இவர் கையில் ஆயுதம் இல்லை. ரெண்டு கட்ட தேர்தல்லையும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு மக்கள் எல்லாம் congress கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறாங்கன்னு. உடனே மத பிரச்சனைகளை கிளப்பி எப்படியாவது திசை திருப்பி மக்களை தன் பா தன் வசப்படுத்தலாம் என்று நினைக்கிறார். அது பகல் கனவாக போகும்.
தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த முறைகேடு ஒரு புறம் இருந்தாலும் இப்போ உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் முறையை குறித்தான அந்த விவிபேட் எலக்ட்ரானிக் ஓட்டிங் வந்து அது சம்பந்தமான போடப்பட்ட அத்தனை மனுக்களுமே உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஏன்னா தேர்தல் நடைமுறையை சந்தேகிப்பது நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வழிவகுக்கும்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுறாங்க. மக்களுக்கான தொடர்ந்து அச்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் தொடர்ந்து சந்தேகிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுக்கள்லாம் தள்ளுபடி பண்ணுறாங்கல்ல, இந்த நிலைப்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இங்கே பாருங்க, நீங்கள் இந்த இந்திய நாட்டுடைய ஜனநாயகம் என்பது ஜனநாயக பெருவிழா என்று நம்மளெல்லாம் தேர்தலை சொல்கிறோம். தேர்தல் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய நாட்டுடைய ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. நம்மளுக்கு இருக்கிற அந்த ஃப்ரீடம், அட்லீஸ்ட் அந்த அந்த ரைட் ஆஃப் ஃப்ரீடம்னு சொல்கிறாங்களா, அதில் முதல் படி அதுதான். அப்போ நம்மளுடைய தேர்தலில் நம்மளுடைய வாக்குரிமை என்பது மிகப்பெரிய ஒரு மக்களை தீர்மானிக்கும் சக்தி, மக்கள் கையிலே இருக்கக்கூடிய மக்களே எஜமானர்கள்னு சொல்கிறோம்ல, அந்த சக்தி தான் அந்த வாக்குரிமை என்பது. இந்த வாக்களிக்கிற மக்களுக்கு எல்லாமே இந்த இவிஎம் மேலே ஒரு அச்சம் தொற்றி கொண்டிருக்கிறது. இதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையமும் மற்றும் ஆளுகின்ற மத்திய அரசும் தான். மத்திய அரசு வாய் திறக்காது. காரணம்னா ஒரு சில இடத்துலலாம் பாருங்கள், நூறு பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குப்பதிவுலாம் நடந்திருக்கு. திரிபுரா மாநிலத்தில் நேரடியாக கம்யூனிஸ்ட் பார்ட்டி சொல்லுங்க நூறு பர்சன்ட் இருக்காங்க, நாங்கள் வாக்குப்பதிவு அங்கே வாக்காளர்கள் இருக்காங்கன்னா நூற்றி ரெண்டு பர்சன்ட் வாக்காளர்லாம் பதிவாயிருக்கு. அப்போ இந்த இடத்துலலாம் கேள்வி எழும்புது. எங்கெல்லாம் அந்த இடத்துல முறைகேடுகள் நடக்குதோ அதனால தான் மக்கள் கேள்வியை வைக்கிறாங்க. இல்லாட்டா மக்கள் கேள்வி எழுப்ப போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த அளவுக்கு கேள்வி எழுப்புனாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் கேள்வி எழுப்புனாங்களா? இல்லையே. அப்போ ஒவ்வொரு இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் விவிபேட் மிஷினே வந்துச்சு. அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு அச்சத்தின் கீழே அதுவுமே சுப்ரீம் கோர்ட் தான் கொண்டு வந்துச்சு. அப்போ ஒவ்வொரு இடத்துல மக்களுடைய அச்சத்தின் காரணமாகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் அது குறித்து விளக்கம் அளித்து அதுக்கு தேவையார் போல நவீன வசதிகள் செஞ்சு தரணும். இன்றைக்கு மக்களுக்கெல்லாம் நான் கொடுக்குற வாக்கு இந்த வேட்பாளருக்கு தான் போகுதான்ற ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. இதை தெளிவு செய்ய வேண்டிய இடத்துல நீதிமன்றங்களும் இருக்குது, மத்திய அரசும் இருக்குது, இந்திய தேர்தல் ஆணையமும் இருக்குது. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அளித்திருக்க தீர்ப்பு என்பது நம்மளிடத்தெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி தான் ஏற்படுத்தியிருக்குது. ஆனால் இருந்தாலும் நம் ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்ட ஒவ்வொரு இந்தியர்களும் தான் போட்ட வாக்கு என்பது இந்த வேட்பாளருக்கு தான் போயிருக்கா அப்படின்றது அவரவர்களுடைய உரிமை. அந்த உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கருத்து. எங்களுடைய ராகுல் காந்தியோட கருத்தும் தெள்ள தெளிவாக இருக்கிறது. இந்திய நாட்டுடைய பிரதமருடைய இருதயம் என்பது இவிஎம்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த அளவுக்கு கருத்து எடுத்து வைத்தோம். பல்வேறு தரப்புகளில் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் முன்னாடி வாதாடும் போது கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த எந்த அளவுக்கு மக்களுடைய வாக்கு வந்து பிரைவசி அது சுதந்திரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்று அபிஷேக் சிங் மன்வி அவர்கள் வாதாடினார். அதையெல்லாம் ஏற்றுக்கல. இது துரதிருஷ்டவசமானது. கண்டிப்பாக இந்த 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 தீர்ப்பை நம்மளால ஏற்றுக்க முடியல தான். இருந்தாலும் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் எல்லாம் ஒன்றாக நின்று வாக்களிக்கிறதுக்கான வேலையை செஞ்சு வராங்க. மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது எது மாதிரியான போக்கை பாஜக அரசு கடைபிடித்து வருகிறது என்று. இன்னும் சொல்லப்போனால் karnataka, கேரளா வந்து முழுக்க முழுக்க congress கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடோடு இருக்கிறது. இனி பாருங்க, வரக்கூடிய மூணாம் கட்ட தேர்தலில் இதை விட அதிகமான மத பிரச்சாரங்களையும் மத துவேஷங்களையும் இந்திய நாட்டு பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி, பாஜக கட்சிக்காரங்களும் சரி அவிழ்த்து விடுவாங்க. இன்னைக்கு ஒரு இப்போ சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்குது. உத்கரூர்ன்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் மணிப்பூரில் நீங்கள் நேரடியாக பாஜகவிற்கு வா வாக்களிக்கணும், காங்கிரஸ்க்கும் என்பிஎஃப் உடைய கட்சிக்கு கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்று நேரடியாக ஒருத்தர் நிர்பந்தப்படுத்துறாரு. அந்த வாக்குச்சாவடி முன்னாடி அந்த வீடியோலாம் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. மக்களிடமே விட்டு வச்சிருவோம். மக்கள் தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் இதுக்கான பதிலடியை கொடுப்பாங்க வருகின்ற தேர்தலில்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.